இருக்கிறது. காலை 6 மணி முதல் 7 மணி வரையும், இரவு 7 மணி முதல் 8 மணி வரையும் ஆகிய 2 மணி நேரங்கள் மட்டுமே தீபாவளி என்று வெடி வெடிப்பதற்கான பட்டாசுகளை வெடிப்பதற்கான அந்த கால அவகாசத்தை தமிழக அரசு தற்போது வெளியிட்டிருக்கிறது. கடந்த 2018ஆம் ஆண்டு அக்டோபர் 23ஆம் தேதி ஒரு பொதுநல வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்டது. அந்த பொதுநல வழக்கின் அடிப்படையில் பட்டாசு உற்பத்திக்கே தடை விதிக்க வேண்டும், விற்பனைக்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரப்பட்டது. ஆனால் உச்சநீதிமன்றம் வெடி தயாரிக்கக்கூடிய மக்களினுடைய நலனை கருத்தில் கொண்டு குறைந்த கால அளவு வெடிகளை வெடிக்க வேண்டும், அதே போல குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் திறந்த வெளியில் பாதுகாப்பாக பட்டாசுகளை வெடிப்பதற்கு வலியுறுத்தியது. எனவே இதை மாநில அரசுகள் தீவிரமாக வலியுறுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் காலை 6 மணி முதல் 7 மணி வரையும், இரவு 7 மணி முதல் 8 மணி வரையில் மட்டுமே அதிக ஒலி எழுப்பாத பட்டாசுகளை வெடிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. மக்கள் மிகுந்த பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற சில அறிவுறுத்தல்களையும் கொடுத்திருக்கிறார்கள். பொதுமக்கள் குறைந்த ஒலியுடனும் குறைந்த அளவில் காற்று மாசுபடுத்தும் தன்மை கொண்ட பசுமை பட்டாசுகளை மட்டுமே வெடிக்க வேண்டும். மாவட்ட நிர்வாகம் அல்லது உள்ளாட்சி அமைப்புகளின் முன் அனுமதியுடன் பொதுமக்கள் திறந்த வெளியில் ஒன்று கூடி கூட்டாக பட்டாசுகளை வெடிப்பதற்கு அந்தந்த பகுதிகளில் உள்ள நலச்சங்கங்கள் மூலம் முயற்சிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிக ஒலி எழுப்பும் மற்றும் தொடர்ச்சியாக வெடிக்கக்கூடிய சரவெடிகளை தவிர்க்க வேண்டும். மருத்துவமனைகள், வழிபாட்டு தலங்கள் மற்றும் அமைதி காக்கப்படும் இடங்களில் பட்டாசுகள் வெடிப்பதை தவிர்க்க வேண்டும். குடிசை பகுதிகள் மற்றும் எளிதில் தீப்பற்றக்கூடிய இடங்களுக்கு அருகில் பட்டாசு வெடிப்பதை தவிர்க்க வேண்டும் என்று பொதுமக்களுக்கு தமிழக அரசு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. ஆகவே பொதுமக்கள் சுற்றுச்சூழலுக்கு அதிக மாசு ஏற்படுத்தாத பட்டாசுகளை அரசு அனுமதித்துள்ள நேரத்தில் உரிய இடங்களில் கூட்டாக வெடித்து இந்த தீபாவளியை மாசற்ற தீபாவளியாக மாற்ற தமிழ்நாடு அரசு மற்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தால் கேட்டுக் கொள்ளப்படுகிறது என்றும் அனைவருக்கும் இதயம் கனிந்த மாசற்ற தீபாவளி நல்வாழ்த்துக்கள் என்ற அறிவிப்பை தற்போது தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிறது. எனவே கடந்த ஆண்டும் இதே போல குறிப்பிடப்பட்டிருந்தது, நேரம் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதே போல இந்த ஆண்டும் காலை 6 மணி முதல் 7 மணி வரையும், மாலை 7 மணி முதல் 8 மணி வரை மட்டுமே பட்டாசுகளை வெடிக்க வேண்டும் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது.